கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் எட்டாவது எபிரேய எழுத்துக்கள் மூலமா சந்திக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். எட்டாவது எபிரேய எழுத்து அது வந்து ஹெய்த். மாடர்ன் ஹீப்ரூல இந்த விதமாக எழுதுவாங்க, ஏன்ஷியன்ட் ஹீப்ரூல இந்த விதமாக எழுதுவாங்க. இந்த ரெண்டு எழுத்துக்களும் ரொம்ப முக்கியமான வரைபடங்கள். இதுக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஃபென்சிங் அப்படின்னு சொல்லி அர்த்தம், இன்னொன்று வந்து செப்பரேஷன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஒன்று வந்து வேறு பிரித்தல், இன்னொன்று வேலி அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்கள் ஏன்ஷியன் ஹீப்ரூ பாருங்க, அது ஒரு வேலி மாதிரியே தான் இருக்கும். பழைய காலத்து பண்டைய காலத்தில் உள்ள வேலி மாதிரியே இருக்கும். ஸோ இப்படி ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. என்றைக்குமே ஒரு எழுத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் பாசிட்டிவ் மீனிங்கும் இருக்கும், அதில் நெகட்டிவ் மீனிங்கும் இருக்கும். தேவனுக்கு அடுத்த ஒரு அர்த்தங்களும் இருக்கும், தேவனை குறிக்கிற ஒரு அர்த்தமும் இருக்கும். அதே சமயம் இந்த உலகத்தையோ பிசாசையோ குறிக்கக்கூடிய அர்த்தங்களும் அதில் இருக்கும். இப்போ இந்த ஹெய்த் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்க்கலாம். ஹெய்த்தில் மொத்தம் மூணு எழுத்துக்கள் உண்டு. ஒன்று வந்து ஹெய்த், அடுத்தது யோத், அடுத்தது தாவ். இந்த மூணு எழுத்து சேர்ந்தது தான் ஹெய்த். முதல் இரண்டு எழுத்தை நீங்க எடுத்தீங்கன்னா ஹேத்தும் யோதும் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் சேரும்போது அதை ஹாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாய், ஹாய் அப்படின்னா ஜீவன். ஹாய்ன்னு என்னது? ஜீவன். கடைசி எழுத்து வந்து தாவ். தாவ் வந்து ஏன்ஷியன் ஹீப்ரூல எப்படி எழுதுவாங்கன்னா சிலுவை அடையாளத்தை போடுவாங்க. ஸோ இந்த ஹெய்த் வந்து நம்மளுக்கு என்னத்தை வெளிப்படுத்தி காமிக்கு, நம்மளுக்கு யாரை வெளிப்படுத்தி காமிக்குது? சிலுவையில் அடிக்கப்பட்ட ஜீவனை வெளிப்படுத்தி காமிக்குது. Yahoshuah சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அவர்தான் ஜீவன், அவர்தான் அந்த ஹாய். இந்த ஹாய அங்க சிலுவையில் அடிக்கப்படுறார் பாருங்க. இந்த ஒரு எழுத்து இது ரட்சிப்பை வெளிப்படுத்தி காமிக்கு, நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ஜீவனை வெளிப்படுத்தி காமிக்குது. ஸோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதே போன்ற இன்னும் ஒரு சில இன்னும் நிறைய எழுத்துக்களை நம்ம பார்க்க போறோம். இந்த ஹைத் வந்து முடியலை, இன்னும் நிறைய இருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன செய்வோம், நம்ம தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த வீடியோவில் அடுத்த எழுத்தோடு உங்களோடு சந்திக்கிறேன். ஆமேன்.